எப்படி இங்கிலீஷ் கதைக்கிறோமோ அவங்களும் அதே மாதிரி இங்கிலீஷை பழகித்தான் கதைக்கிறாங்க. வெள்ளையாத்தான் இருப்பின ஆட்கள் எல்லாருமே. ஆனா அவங்க எல்லாருமே இங்கிலீஷ் கதைப்பாங்களன்னு இல்லை. காசை காசா மதிக்காம, பணத்தை பணத்தை மதிக்காம சில பேர்கிட்ட இருக்காது. சில்லறைகள் எல்லாம் சேர்த்து வச்ச சில்லறைகள் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு திகைச்சு போற அனுபவம்னு சொல்லலாம். இப்படியெல்லாம் வெள்ளக்காரர் இருக்கணுமா? வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. நீங்கள் ரொம்ப எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும். சோறுமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இது அகலியன் வியூ சேனல். கதைப்போமா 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 கதைப்போமான்னு சொல்லி என்று நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். என்னை பற்றி சில விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக நான் வீக்குக்கு ஒருக்க ஒரு கதைப்போமான்னு சொல்லி வீடியோ போட இருக்கிறேன். உங்களோட மிகப்பெரிய ஆதரவு அது கிடைக்கும் என்று சொல்லி நம்பித்தான் இந்த கதைப்போமான செக்மெண்டை துவங்குறேன். சில விஷயங்கள் யூகேல நடக்கிற விஷயங்களை பற்றி, என்னை பற்றி நான் இன்னும் முழுசாக சொல்ல இல்லை. என்னை பற்றி இருக்கலாம், என்னுடைய ஸ்டோரியை பற்றி இருக்கலாம், சில விஷயங்களை இப்படி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ற மாதிரி தான் துவங்கி இருக்கிறேன். உங்களோட சப்போர்ட் எல்லாம் கிடைக்குமென்னு சொல்லி நம்புறேன். இன்றைக்கு கதை போமாவில் என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு சொல்லி சொன்னால், நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும் பொழுது சில விஷயங்களை பற்றி கற்பனை பண்ணியிருப்பேன் தானே. இங்கே வெள்ளைக்காரர் எப்படி இருப்பினம், மற்றது இங்கே இருக்கிற வீடுகள் எப்படி இருக்கும், வெள்ளைக்காரர்கள் எங்களோட எப்படி பழகுவினம், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், சாப்பாடுகள் எப்படி இருக்கும், எல்லாம் நாங்கள் ஒரு கற்பனையா ஊர்ல இருக்கும் பொழுது நினைச்சிருப்போம் என நினைச்சிருப்போம். மற்றது அங்க அங்க ஊர்ல இருக்கும் பொழுது வெள்ளைக்காரன் நாங்கள் இருந்தது ஸ்ரீலங்கா தானே. ஸ்ரீலங்கா அந்த போர் டைம்ல அப்படியெல்லாம்
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
ஐசிஆர்சிஎல், மற்ற யூனிசெஃப், மற்றது மற்ற நான் ஒரு சைல்ட் கேர்னு சொல்லி என்று ஒரு நிறுவனம், அதில் பேரை மறந்துட்டேன். நாங்கள் அப்போ கடை வச்சிருந்தோம். நாங்கள் அப்போ அங்கே இப்போ கடைக்கு சில பொருட்கள் வாங்கலாம் வருவினம். அப்போ கண்டிருக்கிறேன். மற்றது அவங்க இப்படி ஐசிஆர்சி வெஹிக்கிளில் ஒவ்வொரு நாளும் காலையில் எட்டு மணிக்கு இப்படி போகும் பொழுது அப்போ கண்டிருக்கிறேன். மற்றது அவங்க வாக்கிங் போகும்பொழுது தான் கண்டிருக்கிறேன். அப்பாவே இப்படி ப எங்களை பார்க்கவும் மாட்டினோம். சில சில பேர் ஹலோ சொல்லுவினோம், சில பேர் ஹலோவும் சொல்ல மாட்டினோம். அப்போ அப்படித்தானே நான் வெள்ளைக்கார அவையில கண்டிருக்கிறேன் ஊரில். ஆனால் நான் இங்கே யூகே வருவேன் ஒரு துளி கூட நினைக்க நினைக்க இல்லை. அப்படி இங்க வந்தா கூட அவங்க எல்லாம் அப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லி தான் நான் நினைச்சிருந்தேன் நான். ஆனா அதுகளுக்கெல்லாம் எதிர்மாறாத்தான் நிறைய விஷயங்கள் இங்க நடக்குது. அதுல கண்கூடா பார்த்து கொண்டும் இருக்கிறேன். அப்ப அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லித்தான் இந்திய வீடியோ எடுக்கிறேன். வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். வாங்கோ கதை கழிக்கிடுவோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் ஜாப்னு சொல்லி, என் my first ஜாப்னு சொல்லி என்னுடைய சேனல்லையே என்னுடைய வீடியோக்கள் போட்டிருப்பேன். நான் இங்கே யூகே வந்தோன்னே முதலாவது என்ன வேலை செய்தேன், நான் எப்படி செய்தேன், நான் எங்கே போய் சேர்ந்தேன் நான் என்று சொல்லி எல்லாம் அது பார்க்காதவ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த லிங்க் தாரேன், போய் பாருங்க. எனக்கு அதில் தான் முதலாவது அனுபவம், கொஞ்சம் தந்தேன், அதில் தான் எனக்கு முதலாவது அனுபவம் கிடைச்சிச்சுது. நான் யூகே வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு நான் எங்கேயும் போக இல்லை, வீட்டிலான் இருந்தேன். நான் வேலைக்கு போகணும்னு சொல்லி வலிக்கிட்டா பிறகுதான் வேலை இடத்துல போயிட்டு வேலை செய்கிறேன். அப்போ என் எனக்கு வேலை பழக்கினது பழக்கினவா ஒரு வெள்ளை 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 வெள்ளைக்காரி வெள்ளைக்காரின்னு வையுங்களேன்.
ஐயோ
அப்போ அவ இங்கிலீஷ் காய்ச்சவா தான். அப்ப இங்கிலீஷால தான் கதைச்சவா. அப்ப நான் எப்படி நினைச்சிருந்தேன், இங்கிலீஷ் கதைக்கிறவ எல்லாருமே இப்ப ஊர்ல எங்களுடைய அம்மா அப்பாவை கூட நினைச்சிருப்பினம் வெள்ளையா இருக்கிறவ எல்லாருமே இங்கிலீஷ் தான் கதைப்பினம். அதே கற்பனையில தான் நானும் வெள்ளையா இருக்கிறவ எல்லாருமே இங்கிலீஷ் கதைப்பினம் நினைச்சு கொண்டுதான் நான் இருந்தது.
Is it? I don't worry. Why I
அப்ப நான் டெஸ்கோ வேலைக்கு போயிட்டு, நான் டெஸ்கோ வேலையில எனக்கு முதல் எனக்கு பழக்கினமாவும் வெள்ளை. அப்ப நான் முதல் போய் சேர்ந்த கொஞ்ச நேரம் பிரேக் டைம் வந்து பிரேக் டைம் முடிஞ்ச அப்புறம் அவள் என்னோட இங்கிலீஷில் தான் கதைச்சவா. அப்போ கதைச்சு போட்டு அப்போ நான் ஓகே அந்த டேயை முடிச்சுக்கணும் நான் வீட்டை போயிட்டேன். வீட்டை போன பிறகு இவர் கேட்டார், யார் இன்றைக்கு உனக்கு பழக்கினது? அவர் இவர் வேற இல்லை தானே, இவர் வேற இல்லை. அப்போ வேற அப்போ அப்போ இவர்கிட்ட இந்த இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் தெரியும், நான் டெஸ்கோவில் இவர் வேலை செய்த கடையில தான் நான் போய் ஜாயின் பண்ணினேன், முதல் முதல் ஜாயின் பண்ணேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், இவாட அவட பேரை சொல்லி இவ தான் எனக்கு பழக்கினவான்னு சொல்லிண்டு. அப்போ அவர் சொன்னார், ஓ அவ போலந்து அப்படின்னு சொல்லிண்டு. போலந்தா? அப்ப அவ வெள்ளைக்காரி இல்லையா அப்படின்னு கேட்க இவர் சொன்னாரு, வெள்ளையா இருக்கிறவ எல்லாருமே வெள்ளைக்காரரும் இல்லை, இங்கிலீஷும் இல்லை, அவ போலந்து கேர்ள், அவ போலந்து நாட்டை சேர்ந்தவா, அவ இந்த போலந்து பாஸ் தான் கதைப்பா. அப்ப நான் அவ இங்கிலீஷ் கை இப்ப நாங்கள் எப்படி இங்கிலீஷ் கதைக்கிறோமோ அவங்களும் அதே மாதிரி இங்கிலீஷை பழகித்தான் கதைக்கிறாங்க. அவங்களுக்கு ப்ராப்பர் இங்கிலீஷ் தெரியாது. அப்பதான் நானே தெரிஞ்சுக்கணும், வெள்ளையா இருக்கிற எல்லாரும் வெள்ளைக்காரர், என்ன சொல்றது, இங்கிலீஷ் பீப்புள் இல்ல, பிரிட்டிஷ் ஆக்கள் இல்ல அப்படின்னு சொல்லி என்று.
有人。
இங்க அதுக்கு பிறகு வேலைக்கு போக வலிக்கிட்ட எல்லாருமே இங்க மிக்ஸ் ஆன ஆட்கள். இப்ப நாங்கள் ஒரு ஒரு நாட்டுக்கு நீங்கள் ஜெர்மனி போனா என்ன, பிரான்ஸ் போனா என்ன, சுவிஸ் போனா என்ன, அல்லது இப்படி போலந்து, லட்வினியா, அப்படி எல்லா நீங்க போற எல்லா நாட்டுலயுமே வெள்ளையா தான் இருப்பிட ஆட்கள் எல்லாருமே. ஆனா அவங்க எல்லாருமே இங்கிலீஷ் கைப்பாங்கன்னு இல்லை. இப்ப நீங்க பிரான்ஸுக்கு போனா கூடி பிரான்ஸ்ல இங்கிலீஷுக்கு முக்கியத்துவமே இல்லை. அவங்களோட பிரெஞ்சு தான் ஃபர்ஸ்டா கதைக்கோணும். பிரெஞ்சுல பிரெஞ்சு தெரிஞ்சாதான் என்னவும் அங்க நடக்கும். நாங்கள் இங்கிலீஷால பெருசா கதைச்சா கூட அதை மைண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க பிரெஞ்சை தான், தங்களோட மொழியை தான் முக்கியத்துவம் படுத்துவாங்க. ஆனா நாங்கள் நாங்கள் தான் இப்ப இலங்கையா இலங்கையில் இருக்கிறவை இருக்கலாம் அல்லது இந்தியாவில் இருக்கிறவை எங்கட மொழியை நாங்கள் மறந்துட்டு இங்கிலீஷை மட்டும்தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், நாங்கள் கதைக்கு ரை பண்றோம், என்ன இங்கிலீஷ் தான் எங்களோட பெருமை அப்படி என்று இல்லை. இங்க இருக்கிற வெள்ளை வெள்ளையாக்களுக்கு அவங்களோட அவங்களோட தாய்மொழி தான் அவங்களுக்கு பெருமை. அவங்களோட தாய்மொழியால கதைச்சிட்டு தான் அவங்க ரெண்டாவது மொழியை கதைப்பாங்க ஒழிய முதலாவது மொழியை எப்பவுமே வேற ஒரு மொழியை கதைக்கவே மாட்டாங்க. நீங்க இப்படி சுவிஸுக்கு போனாலும் அப்படித்தான், ஜெர்மன் போனாலும் அப்படித்தான், எல்லா நாட்டுக்கு போனாலுமே அவங்களோட மொழியத்தான் முதன்மை முதன்மைப்படுத்தி கதைப்பாங்க. அப்பதான் எனக்கு தெரியும், ஓஹோ வெள்ளையா இருக்கிறவை எல்லாம் வெள்ளைக்காரர், இங்கிலீஷ் பிரிட்டிஷ் ஆக்கள் இல்ல, அவங்களோட அவங்களோட நான் இந்த ஐரோப்பியா கண்டங்கள் அவங்க இருக்கிறவை எல்லாருமே வெள்ளையா தான் இருப்பினம்.
ஏய் ஏய் உன்னதான்டா. என்ன ஃபீலிங்கா? இல்ல ஃபீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா.
அவங்கள அவங்களுக்கு ஒரு தனி மொழி இருக்குது. இப்ப எங்களுக்கு எங்கட மொழி தமிழண்ட மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியைத்தான் அவங்களும் கதைப்பாங்க, பாஷையா கதைப்பாங்க அப்படின்னு தான் நான் முதல் புரிஞ்சு கொண்டேன். உங்கள் எல்லாருக்கும் இப்படி தெரியுமா? வெள்ளையா இருக்கிறவ எல்லாருமே இங்கிலீஷ் கதைப்பாங்களும் மட்டும் இல்ல, வெள்ளையா இருக்கிற எல்லாருமே படிச்சவங்களும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
அப்பா.
வாங்கோ இரண்டாவது விஷயத்தை பற்றி காய ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இப்போ நான் டெஸ்கோல தானே ஒர்க் பண்ணேன். அப்போ டெஸ்கோல ஒர்க் பண்ணிக்குள்ள வெள்ளைக்காரர் தானே கூட பொருட்கள் எல்லாம் வாங்க வருவினம். அப்போ அவங்க இப்போ நாங்கள் டில்ல நிற்கும் பொழுது இங்கே நாங்கள் இப்போ கவுண்டரை காசுகள் பே பண்ணுற இடம் இருக்குதல்லோ, காசுகள் வந்து அதை டில்லுன்னு சொல்லுவோம். நாங்கள் டில்ல நிற்கும் பொழுது வெள்ளையில எல்லாம் வந்து நாங்கள் என்ன நினைக்கிறது, இவங்க எல்லாருமே நல்ல வசதியான ஆட்கள், அப்படியே காசுகளை அப்படியே விசுக்குவாங்க, அப்படியே நிறைய காசுகள் வச்சிருப்பாங்க, நிறைய உழைச்சிருப்பாங்க, நிறைய நல்ல பணக்காரராக இருப்பினம், நல்ல காசுக்காரராக இருப்பினம் என்று சொல்லித்தானே நாங்கள் நினை நினைச்சது. ஊர்ல இருக்கும் பொழுதெல்லாம் அப்படித்தானே நினைச்சிருப்போம் நாங்கள். ஆனா இங்க யூகேக்கு வந்த அப்புறம் தான் எனக்கே தெரியும், ஓஹோ இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்ட ஆக்களும் ஏழை ஆக்களும் இருக்கினம், நடுத்தர ஆக்களும் இருக்கினம், செல்வந்தரும் இருக்கினம் என்று சொல்லி எனக்கு இங்க யூகே வந்த பிறகுதான் எனக்கே தெரியும்.
இப்ப ஊர்ல இருக்கிறவை கூடி அப்படி கற்பனைலாம் இப்ப இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் வெளிநாடு ஒண்ணு ஆஹா அங்க நிறைய காசுகள் புழங்கும் அப்படி அப்படியெல்லாம் இல்லை. இங்கே நாங்க சொந்தமா சொந்தமா இங்க யூகேல இருக்கிற வெள்ளைக்காரர் கூடி அவங்கள்ட்ட சொந்த வீடு இருக்காது. சில பேர்கிட்ட வாடகை வீடுலான் இருப்பினம். ஏன் பிச்சை எடுத்துக்கோங்க, சில பேர் ரோட்ல தான் வசிப்பினம், நாயல் எல்லாம் வச்சுக்கோங்க ரோட்லான் இருப்பினம். அப்படியா கூடிய கூடிய வெள்ளைக்காரர் கூடி இங்க
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு.
இருக்கி. நான் டெஸ்கோல ஒர்க் பண்ணினேன். ஒர்க் பண்ணிக்குள்ள இப்போ ஒர்க் பண்ணிங்கன்னா இருக்கிறேன். டில்ல நிற்கும் பொழுது இப்படி சில்லற காசுகள் one one pence two pence அப்படி ஃபைவ் பென்ஸ் டென் பென்ஸ் அதுகளை கூடி பக்குவமா வச்சு கொண்டு வந்து பொருட்கள் வாங்கிக்குள்ள தருவினம். ஏன் பொருட்கள் எடுக்கும் பொழுது கூடி எந்த பொருள் சீப்பா குறைவான விலையில இருக்கு, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி பென்ஸ்ல என்ன பொருள் இருக்கு, ஃபிஃப்டி பென்ஸ்ல என்ன பொருள் இருக்கு, டென் பென்ஸ்ல என்ன பொருள்கள் இருக்குது, அப்படியான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வந்து வாங்கக்கூடிய தான் வெள்ளக்காரர். நாங்க ஊர்ல என்ன செய்யறோம், வெளிநாட்டுல இருந்து ஊருக்கு காசு இப்ப நாங்களெல்லாம் இங்க கஷ்டப்பட்டு உழைச்சு வெளி வெளிநாட்டுக்காரர்லாம் கஷ்டப்பட்டு இங்க உழைச்சிட்டு ஊருக்கு அந்த காசை அனுப்பினா ஊர் ஊர்ல இருக்கிறவ என்ன செய்யணும், ஐயாயிரம் ரூபாயை கொண்டு போய் கொடுத்து ஐயாயிரம் தா ஐயாயிரம் ரூபாய் தாளை கொண்டு போய் கொடுத்து போட்டு பொருட்களை வாங்கி போட்டு சில்லற காசு கூடி சேஞ்ச் கூடி வாங்காம ஓகே நீங்க டிப்ஸா வச்சுருங்கோன்னு சொல்லி போட்டு போராக்களும் இப்ப இப்ப காலத்துல இருக்குது. ஆனா இங்க இருக்கிற வெள்ளக்காரன் என்ன வினம், அந்த ஒரு ரூபாயை கூடி ஒரு ஒரு பென்ஸை கூடி ஒரு ஒரு பவுனோ ஒரு ஒரு ஒன் பென்ஸை கூடி வெயிட் பண்ணி அந்த சேஞ்சை வாங்கி கொண்டு தான் போயின மொழிய இந்த அங்க டிப்ஸா வச்சிருங்கன்னு சொல்லி ஒரு நாளுமே தராயினம். அப்படி ஒரு சில பேர் என்ன செய்வினம், செலக்டிவ் பாக்ஸ் இங்க அந்த செலக்டிவ் பாக்ஸ் சொல்லி முன்னுக்கு நாங்கள் ஒரு உண்டியல் வச்சிருப்போம் கடையில எப்பவுமே. அந்த உண்டியலுக்குள்ள அந்த வாங்கி அந்த ஒன் பென்ஸை வாங்கி அந்த உண்டியலுக்குள்ள போட்டுட்டு போவினுமே ஒழிய இந்தாங்க டிப்ஸா வச்சுங்க சொல்லி ஒரு நாளுமே தந்துட்டு போக மாட்டோம். ஆனா நாங்கள் என்ன, நாங்க பெரிய பணக்காரர் மாதிரி. ஆனா எங்களை நாடு நாங்க படிக்கிற காலத்துல அஹ் படிச்சிருப்போம் என்ன, வறிய நாடு, ஏழை நாடு, வறிய நாடு, செல்வந்த நாடு, மேற்கத்திய நாடுகள் அப்படின்னு எல்லாம் படிச்சிருப்போம் தானே. ஸ்டில் ஆனா எங்க நாடு வறிய நாட்டுக்குள்ளதான் இருக்குது. இலங்கை வறிய வறிய நாடுன்ற பட்டியல்ல தான் இலங்கையே இருக்குது. ஆனா நாங்க என்ன செய்யறோம், இலங்கையில இருந்து கொண்டு அதை எல்லாருக்குமே இப்ப சில்லறைய வெளியே கேட்டு வாங்க மாட்டோம், விலை குறைஞ்ச விலை குறைஞ்ச பொருட்களை வாங்க மாட்டோம். ஏன்னா எங்கட எங்க தன் தன்மானம் எங்க போறது அப்படின்னு நாங்கள் வெளிநாடுல, இந்த புள்ள வெளிநாட்டுல, இந்த மருமகள் வெளிநாட்டுல, இந்த மகள் வெளிநாட்டுல, இந்த தம்பி வெளிநாட்டுல, இந்த அண்ணா வெளிநாட்டுல, இந்த அக்கா வெளிநாட்டுலன்னு சொல்லி என்று நாங்க ராஜ வாழ்க்கை தான் வாழ்றோம்னு சொல்லி என்று காசை காசை மதிக்காம பணத்தை பணத்தை மதிக்காம.
என்னுடைய ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி. அண்டர்ஸ்டாண்ட்?
விசிறி அடிச்சு செலவழிச்சு அதுகள் இந்த டிப்ஸுகளை இந்த சில்லறையில வாங்க மாட்டோம், அதை ம- ம- மதிக்க மாட்டோம், அப்படியெல்லாம் இருக்கிறோம். சில பேர் இருக்கணும் அப்படி எல்லாருமே. ஆனா இங்கத்த இருக்கிற வெள்ளைக்காரர் காசை காசா மதிக்கிறார்கள். இப்ப மா- மாச சம்பளம் எடுத்தாலும் மாச சம்பளத்துல கடைசி மாதத்துல அவர்கிட்ட காசே சில பேர்கிட்ட இருக்காது. சில்லறைகள் எல்லாம் சேர்த்து வச்ச சில்லறைகள் எல்லாத்தையும் பொறுக்கிட்டு கை ஃபுல்லா கோயின்ஸை கொண்டு வந்துட்டு எங்களுக்கு டில்லில கொண்டு வந்து வைப்பினாங்க. அதை நாங்கள் ஒரு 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 பென்சா ஒரு ஒரு பென்சா எண்ணி எடுத்து தான் நாங்களே டில்லுக்குள்ள போடுவோம். அப்படியான வெள்ளைக்காரரும் இங்க இருக்கணும். ஆஹ் நான் கண்ட அனுபவத்துல இது ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு அதிர்ச்சியான அதிர்ச்சியும் சொல்லலாம், திகைச்சு போற அனுபவமும் சொல்லலாம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இப்படியெல்லாம் வெள்ளைக்காரர் இருக்கணுமா? இந்த பிரஷ் பழுத்துட்டு பிரஷ் கூடி இருபத்தஞ்சு பென்சில இருக்குது, பேஸ் கூடி தொண்ணூறு, அந்த அதுல தான் மெயினா வந்து எடுத்து தாங்கள் செலவழிப்போம். நாங்கள் என்ன செய்வோம்? ஆஹா, விலை கூடின பொருட்களை வாங்கினா தான் எங்களுக்கு கெத்து அண்ட் கௌரவம்னு சொல்லி விலை கூடின பொருட்களை வாங்குவோம். அவங்கள அப்படி இல்லை, விலை குறைஞ்ச பொருட்களையும் வாங்கி பாவிக்கிறார்களும் இங்க வெள்ளைக்காரர்ல இருக்கணும். அஹ் ஊர்ல இருக்கிறவ எல்லாரும் நினைக்காதீங்கோ இங்க பெரிய செல்வந்த நாடு, ஆஹ் இங்கிலாந்துன்றது செல்வந்த நாடு, செல்வந்த நாடுல இருக்கிறவ எல்லாருமே பணக்காரரா இருப்பினம் என்று. கடைசி மட்டும் இல்லை, எல்லாருமே பணக்காரரா இல்லவே இல்லை. இங்க ரெண்டுக்கு இருக்கிற பீப்புளும் இருக்குது, அஹ் வீடு இல்லாமையும் இருக்கிறவ இருக்குது. அஹ் அப்படின்னு நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அஹ் நான் இதுல ரெண்டே ரெண்டு விஷயத்தை பற்றி கதைச்சிருக்கிறேன். அஹ் ஒரு விஷயம், வெள்ளைக்காரர் எல்லாருமே வெள்ளையா இருக்கிற எல்லாருமே இங்கிலீஷ் கதைக்கிறவே இல்லை. மற்ற இன்னொரு விஷயம், வெள்ளைக்காரர் எல்லாருமே பணக்காரர்களும் இல்லைன்னு ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோல கதைச்சிருக்கிறேன். தொடர்ச்சியா பாகம் அஹ் ரெண்டாவது பாட்டு மூன்றாவது பாட்டுகள்ல மிச்சத்தை என்னென்ன வெள்ளைக்காரர் எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும்னு சொல்லி என்ன கதைக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. இதோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். அஹ் மற்றொரு வீடியோல உங்களை எல்லோரையும் நான் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நாங்க கௌஷி, thank you. மறக்காம யூகேயை பற்றி உங்களுக்கு தகவல் ஏதாவது தேவை ஏதாவதுன்னு சொல்லிச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களோட கதைக்கிறேன். பாய் பாய்.